இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. மாதத்துக்கு தேவையான மளிகை சாமானை வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒரு லிஸ்ட்டு வந்து ஷார்ட்ஸில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த லிஸ்ட்டு படி தான் வாங்கியிருக்கிறேன்னா அதை விட அதிகமாக வாங்கியிருக்கேனா அப்படின்றத தான் இன்றைக்கி உங்கள் கூட வந்து செக் பண்ணி காட்ட போகிறேன். இன்னும் சொல்லணும் அப்படின்னா அந்த லிஸ்ட்டையும் மறந்து வீட்டில் வச்சுட்டு போயிட்டேன். லிஸ்ட்டு இல்லாட்டியுமேவும் லிஸ்ட்டில் உள்ளதை வாங்கியிருக்கேனா அப்படின்றதையும் செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமேவும் எடுத்து வச்சிடலாம். வெளியில் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் இருக்கிறதுக்கும் நான் வந்து ஒன்று ஒன்றா ரீட் பண்ணுறேன். ரீட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி தான் வாங்கியிருக்கிறேனா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படின்னு நினச்சி நான் எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னா டூ ஃபைவ் ஆகும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போனது தான். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆகும்னு சொல்லிட்டு எவ்வளோ பில் வந்திருக்கு அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஃபைனலாக தம்பி என் கூட வந்தான்னு சொன்னேன் இல்லையா, அவன் வந்து அவனுக்கு தேவையான ஐட்டம்ஸ் வந்து வாங்கினான். அதில் அவன் என்ன அவன் வாங்கினானோ அதுக்கான அமௌண்ட்டாக எனக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டான். அது போக பில் அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்கோ ஃபைவ் ஹண்ட்ரட் லெஸ் பண்ணி பேலன்ஸ் இருக்கிறது தான் நான் கிராசரி பர்ச்சேஸாக இந்த மாதம் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தது. இன்றைக்கி இருபதாம் தேதி வந்து கிராசரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கு. இந்த மாதம் நம்ம பாதி வந்து நான் கடந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் கிராசரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். எப்போவுமேவும் பாதி மாதத்தில் தான் நான் போய் வாங்குவேன். மந்த்து ஸ்டார்டிங்கில் போய் வாங்கினோம் அப்படின்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே போக மாட்டேன். இன்னும் நிறையா விஷயங்கள் வந்து இருக்குது. லிஸ்ட்டை செக் பண்ணிக்கிட்டேவும் நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
இதுதான் நான் வந்து கிராசரி வாங்க போகிறதுக்கு முன்னாடி லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டது. நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அந்த ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து உங்களுக்கு லைட்டாக மட்டும் சொல்லிடுறேன். எந்தெந்த பாக்ஸில் வந்து கிராசரிஸ் வந்து கம்மியாக இருக்குதோ அதை வந்து நீங்கள் பார்த்து லிஸ்ட் எழுதிக்கணும். அது இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் பாக்கெட் ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சுருப்பீங்க இல்லையா, அதையுமேவும் நீங்கள் செக் பண்ணிக்கணும். என்ன உங்ககிட்ட இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு விஷயத்தையும் கவனிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து லிஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கணும். லிஸ்ட் எடுக்கும் போதுமேவும் ஒரு காம்போ காம்போவாக இருக்கிற மாதிரி எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா எதையுமேவும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக எழுதிருவீங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்ற அரிசி, இட்லி அரிசி ரெண்டுமேவும் எழுதியிருக்கிறேன். அந்த ரெண்டுமேவும் இருக்குது. இட்லி அரிசி வந்து எவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படின்னு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். நாலரை கிலோ கிட்ட வாங்கியிருக்கு. சாப்பிட்ற அரிசி வந்து ரெண்டரை கிலோ கிட்ட வாங்கியிருக்கிறேன். ஆல்ரெடி இப்போ தான் நான் வந்து ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா. ஸோ எனக்கு இந்த மாதத்துக்கு இது போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டரை கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். சாப்பாட்டு அரிசி இப்போ ரொம்ப விலை கூடமாக இருக்குது. அறுபத்தி ஒரு ரூபா வந்து ஆயிடுச்சு. இதுவே நான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அம்மா சொல்கிறாங்க எழுபது ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு இங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எந்த அமௌண்ட்டுக்கு வந்து அரிசி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து வந்து பருப்பு எழுதியிருக்கிறேன். மூணு விதமான பருப்பு: உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் அரை அரை கிலோ வர்ற மாதிரி எடுத்திருக்கிறேன்.
உளுந்தம் பருப்பு மட்டும் ரெண்டு கிலோ வர்ற மாதிரி. ஏன் அப்படின்னா இட்லிக்கு யூஸ் பண்ணுவேன். நிறையா வந்து பருப்பு உளுந்தம் பருப்பு வந்து அதிகமாக சேர்த்துக்குவோம் நாங்கள். துவரம் பருப்பு எப்போவுமேவும் நான் வாங்க மாட்டேன். ரேஷன் கடையில் உள்ளதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆல்ரெடி உள்ளதும் இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததும் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நான் எப்போ ஊருக்கு போகிறேனோ அப்போ தான் எனக்கு துவரம் பருப்புமே தேவைப்படும். அதுக்கடுத்து வந்து பட்டாணியும் தட்டாம்பயிரும் எழுதியிருக்கிறேன். பட்டாணி வந்து தேவைப்பட்டதுனால கொஞ்சம் ஓப்பன் பண்ணி ஊற வச்சுருக்கிறேன். காலையில் வந்து பூரி பண்ணிவிட்டு லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து சப்பாத்தி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கும் பட்டாணியும் போட்டு தான் இன்றைக்கி வந்து கிரேவி பண்ணியிருக்கிறேன். மாதிரி கிரேவி பண்ணோம் அப்படின்னா இந்த கிரேவியேவும் நம்ம வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் எடுத்துக்கலாம், மத்தியானம் லஞ்சுக்கும் எடுத்துக்கலாம். இது பேலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இட்லி தோசை இருந்தாலுமேவும் இதை எடுத்துக்கலாம். த்ரீ இன் ஒன் கிரேவி மாதிரி தான் இது வந்து. அதுக்கப்புறமா அஞ்சரை பெட்டியோட ஐட்டம் மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம். எனக்கு என்ன தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஜீரகம் மட்டும்தான் தேவைப்பட்டுச்சு. ஜீரகம் வந்து ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். எம்ஆர்பி வந்து காட்டுறேன் பாருங்கள், எழுபத்தி ஆறு ரூபா எம்ஆர்பி போட்டிருக்கு. ஆனால் டிமார்ட்டோட ப்ரைஸ் வந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபாயோ ஐம்பத்தி ஆறு ரூபாயோ தான் போட்டிருந்துச்சு. இதனால தான் நான் வந்து மேக்ஸிமம் டிமார்ட் போய் பர்ச்சேஸ் பண்ணுறதேவும். இந்த லிஸ்ட்டில் வந்து நான் வந்து மஞ்சள் தூளை வந்து மிஸ் பண்ணியிருக்கிறேன். சரி ஓகே, அதை வந்து பக்கத்து ஷாப்பில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, லிஸ்ட்டை வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகா வந்து வாங்கியிருக்கிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து போகா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது எண்ணெய் ஐட்டம். எண்ணெயில் வந்து நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் எழுதியிருந்தேன். நல்லெண்ணெய் வந்து டிமார்ட்டில் இல்லை, மேக்ஸிமம் இருக்காது எப்போவுமேவோ. இதயமோட பிராண்டு தான் நான் வாங்குவேன். ஆனால் இந்த இதயமோட பிராண்டு வந்து டிமார்ட்டில் கிடைக்காது இங்கே திருப்பதியில். கடலெண்ணெயோட எம்ஆர்பி வந்து இரநூத்தி பத்து ரூபா. ஆனால் ப்ரைஸ் வந்து என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. ஐம்பது ரூபாய்க்கு அதிகமாக நம்மளுக்கு வந்து இங்கே ப்ராஃபிட் வந்து கிடைக்குது. இதே இது பக்கத்து கடையில் போய் வாங்கினோம் அப்படின்னா என்ன அங்கே எம்ஆர்பி வந்து போட்டிருக்கிறோம் அந்த எம்ஆர்பியில் தான் நம்ம வந்து அந்த பொருளை வாங்குற மாதிரி இருக்கும். இதனால தான் நான் வந்து சொல்கிறது, எந்த பொருளை எங்கே வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு பெனிஃபிட் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து தட்டாம்பயிரை எடுத்து வைக்கிறேன். டீ தூள் வந்து எழுதியிருந்தேன். ப்ரூ வந்து நான் பக்கத்து ஷாப்பில் தான் வாங்குவேன். இப்போ தான் நான் வந்து ரீசெண்ட் டேஸாக வந்து டீ குடிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி காஃபி மட்டும்தான் குடிப்பேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து இந்த பசும்பால் வந்து பிடிக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி பாக்கெட் பால் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். பாக்கெட் பாலில் காஃபி தான் நல்லா இருந்துச்சு. பசும்பாலில் காஃபி போட்டோம் அப்படின்னா எனக்கு டேஸ்ட்டே பிடிக்கவே இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா டீ போட்டு குடிச்சிக்கலாம், அதில் இஞ்சி ஏலக்காய் இதெல்லாம் தட்டி போட்டு குடிச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த ஜென்டில் லிக்யூடு, இந்த லிக்யூட் பற்றி நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். இந்த லிக்யூடோட எம்ஆர்பி வந்து முந்நூறுபாய்க்கும் அதிகம். கொடுக்குற ப்ரைஸ் வந்து இரநூத்தி அஞ்சு ரூபா. நூறுரூபா வரைக்கும் நம்மளுக்கு லாபம் தான் இந்த இடத்துல கிடைக்குது. லாபம் அப்படின்றத விட இந்த லிக்யூட் வந்து ரொம்ப திக்காக இருக்கும், ஸ்மெல்லும் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிக்யூட்லேருந்து நீங்கள் வேறு லிக்யூடுக்கு போகவே மாட்டீங்க. நிறைய லிக்யூட்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. எல்லா லிக்யூடுமேவும் இதை விட அதிகமாக எம்ஆர்பிலேருந்து கம்மி அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க.
ஆனால் எதுவுமேவோ இந் இந்த ரேட் இருக்கு இல்லையா, இந்த ரேட்டை விட கீழே உள்ளது கிடையாது. அப்புறம் லிஸ்ட்டில் இல்லாத ஐட்டம் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னா, ரெண்டு டொமேட்டோ கெச்சப் வந்து வாங்கியிருக்கிறேன். ஒரு ஏலக்காய் பாக்கெட் ஒன்று வாங்கியிருந்தேன். ஃப்ரூட்ஸ் மிக்ஸ் வந்து ஒரு ஆஃப் கேஜி வாங்கியிருந்தேன். அப்புறம் ரெண்டு பில்லோ கவர் ஒன் வாங்கியிருந்தேன். ஃபிஃப்டியில் மசாலா ஃப்ளேவர் வந்து இப்போ பிஸ்கட் வருது இல்லையா, அது ரெண்டு பேர்த்துக்குமேவும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பிஸ்கட் பாக்கெட்டும் ஒன்று வாங்கியிருந்தேன். அரிசியை அதை அதோட இடத்துல வந்து நான் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். எப்போவுமேவும் அரிசி இருக்கிற டப்பாவை வந்து நம்ம எம்டியாக வைக்கக்கூடாது. அதனால் கொஞ்சோண்டு ரைஸ் அதில் இருக்கிற மாதிரி தான் வச்சுருப்பேன். சாப்பாட்டு அரிசி வந்து இருக்குது இல்லையா, இந்த அரிசியை காலி பண்ணிவிட்டு இதில் ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மட்டும் நான் அடைச்சி வச்சுட்டேன். வெயில் காலம் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போவேவும் எறும்பு தொல்லை வந்து தாங்க முடியலை. எந்தாவது ஒரு சின்ன ஹோல் கிடச்சா கூட போதும், அங்கேருந்து மொது மொதுன்னு வந்துடுது. எங்கடா நீ இருக்கிற, எப்படிடா வர்ற அப்படின்ற மாதிரி இருக்குது எனக்கு. இவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கிட்டு வர்ற பொருளெல்லாம் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்து நான் வந்து கிராசரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன் இல்லையா, அந்த இடத்துல வந்து எல்லாத்தையுமேவும் அடுக்கி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சோம் அப்படின்னா எது இருக்குது இல்லை நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அதே மாதிரி டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். எதுவுமே இல்லையே நம்ம என் என்ன வச்சு இன்றைக்கி சமைக்க அப்படின்னு வந்து ஒரு டென்ஷனும் ஆகாமல் இருக்கும். ஏதோ ஒரு ஐட்டம் இருக்குது, கண்டிப்பாக நம்மளால் சமைக்க முடியும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டுமேவும் இருக்கும். அதனால் உங்களுக்கு என்ன தேவையோ தேவையானதை தேவையான அளவில் வாங்கி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வேஸ்ட் ஆகாமல் எல்லாத்தையுமேவும் உங்களால் தடுக்க முடியும். இப்போ பில் பார்த்துடலாமா, எது எது எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லி. கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு அமௌண்ட் நீங்கள் பார்த்துக்கோங்க. கோகோனட் வாங்கியிருக்கிறேன், இட்லி அரிசி, அதுக்கப்புறமா சாப்பாட்டு அரிசி, சால்ட் உப்பு பாக்கெட் ஒன்று, விஷ்பர் ஒன்று வாங்கியிருக்கிறேன், பட்டாணி, அதுக்கப்புறமா தட்டாம்பயிறு, டாடா சக்கரை கோல்டு டீ, சில்லி தேஜான்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த தேஜாவை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். இது அவ்வளோ காரமாக இருக்குது. எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குன்னு பாருங்களேன். ஆனால் காரத்துக்கு குறைவே கிடையாது. நம்ம வந்து அந்த மிளகா வந்து ரெண்டு மூணு போட்டோம் அப்படின்னா, இது ஒரு மிளகா போட்டோம் அப்படின்னாலே அவ்வளோ காரம் இருக்குது. நீங்கள் டிமார்ட் போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த சில்லி தேஜான்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதை ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மிளகாவில் வந்து குவான்டிட்டி வந்து அரைய நிறையா வந்து யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அது ரெண்டு பாக்கெட் வாங்கினீங்க அப்படின்னா இது ஒரு பாக்கெட் வாங்கினாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நான் இப்போ இந்த பாக்கெட் வாங்கியிருக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த பாக்கெட் வந்து எனக்கு ரெண்டு மாதம் வரைக்குமே வரும். தேவையான அளவு மட்டும் எடுத்து கொஞ்சம் வெயிலில் காய வச்சு காம்பெல்லாம் எடுத்துட்டு டப்பாவில் போட்டு வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போ யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ட்ரிக்கையுமேவும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்மளாம் என்ன பண்ணுவோம், தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கரண்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சதுக்கப்புறமா மிளகாயை கிள்றது, கருவேப்பிலையை போய் தேடிக்கிட்டு இருக்கிறது, கடுகு எங்கே இருக்குது அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி வேலையை தான் பார்த்துட்ருப்போம்.
சின்ன சின்ன வேலைகளை நம்மளுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைமும் மிச்சமாகும், டென்ஷன் ஆகாமல் இருப்போம் ஃபஸ்ட்டு. அப்புறமா ஏலக்காய் வாங்கியிருக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, ஏலக்காவோட அமௌண்ட் பார்த்துக்கோங்க இருபத்தி நாலாயிரரூபா. ஜீரகம் நான் சொன்னேன் இல்லையா ஐம்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா, அதில் போட்டிருந்தது எழுபது ரூபாய்க்கும் அதிகமாக. அதுக்கப்புறம் வெந்தயம் வாங்கியிருக்கிறேன் பதினாலு ரூபா. ப்ளீஸ்பெரி ஆட்டா ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன். அப்புறம் அரிசி மாவு வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன். ட்ரை ஃப்ரூட் மிக்ஸ் வந்து இந்த மாதிரி தான் நான் வாங்குவேன். கொஞ்சம் போட்டு வச்சுக்கிட்டு பேலன்ஸை வந்து எடுத்து வைப்பேன். அந்த பாட்டிலில் உள்ளது காலியானதுக்கப்புறமா திரும்பியும் வந்து இந்த இதை எடுத்து கொடுப்பேன். இதை வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக நான் வந்து கொடுத்துட்ருக்கிறேன். கடலெண்ணெய் ரெண்டு பாக்கெட்டு, போகா, அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளது தம்பியோடது. பில்லோ கவர் வந்து வாங்கியிருக்கிறேன். ட்ரை ஃப்ரூட் மிக்ஸு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. கோட்ரேஜோட ஜென்டில் லிக்யூடோட ப்ரைஸ் வந்து இரநூத்தி அஞ்சு ரூபா. இவ்வளோ தான் நான் வாங்கிட்டு வந்த ஐட்டம். ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு ரூபா வந்து டோட்டல் பில் அமௌண்ட் வந்திருக்கு இல்லையா, இதில் ஐநூறுரூவா வந்து தம்பி கொடுத்தா. அப்போ பேலன்ஸ் இருக்கிறது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா. இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா தான் என்னோட இந்த மாதத்துக்கான கிராசரி பில். இது போக நான் ஏதாவது வேறு வாங்கினேன் அப்படின்னா இந்த மாதத்தில் என்னோடய கிராசரி பில்லை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன் இல்லையா, என்னோடய Budget படி தான் நான் செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போம்போது வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி காட்டுறேன். இதெல்லாம் சொன்னேன் இல்லையா பேலன்ஸ் அமௌண்ட்டு, அதில் இந்த நாலு ரூபாயை காயின் இருக்கிறதுல ஆட் பண்ண போகிறேன். இருபது ரூபாயை ஆட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு நான் ரவுண்டாக ரவுண்ட் பண்ணிட்டேன். ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வந்து நான் கிராசரி வாங்கின மாதிரி செலவு கணக்கை வந்து காட்டியாச்சு. இந்த மாதம் நான் கிராசரி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருந்தேன் அப்படின்னா மூணாயிரரூபா கொடுத்துருந்தேன். கொஞ்சம் பில் அதிகமாக தான் வரும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே நான் கெஸ் பண்ணி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த அறநூறுபாய்க்கு சில ஐட்டம்ஸ் வந்து வாங்க வேண்டியது இருக்குது. குழந்தைங்க வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கிற ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறநூறுபாய் இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இந்த பத்து ரூபாயை எதுக்காக ஆட் பண்ணுறேன் அப்படின்னா இது வந்து நேற்றுக்கான சேமிப்பு. நேற்று என்ன செ செலவு பண்ணோம் அப்படின்னா பானிபூரி வந்து வாங்கி கொடுத்தேன். பானிபூரி அப்புறம் கோபி ரெண்டுமே வாங்கி கொடுத்தேன். தொண்ணூறுரூபா வந்து செலவாச்சு. பேலன்ஸ் இருக்கிற பத்து ரூபாயை ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் படி என்னோடய சேமிப்பில் வந்து ஆட் பண்ணிட்டேன். பில்லோ கவர் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, பார்த்த உடனே வாங்கணும் அப்படின்ற இருந்துச்சு. காலம் போன கடைசியில் உனக்கு சட்டையாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து சீக்கிரமாக அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த பில்லோ வந்து அவ்வளோ அழுக்காக இருக்கும், அந்த பில்லோவை துவைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறேன். இந்த ரெண்டு பில்லோவோட அமௌண்ட்டு நூறுரூபா, அதனால தான் வாங்கினேன். என்னோட சேவிங் பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் இருபது ரூபா தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதனால் இருபது ரூபாய்க்கு வந்து ஒரு டிக் மார்க் கொடுத்துட்றேன். காயின் ஆட் பண்ணதை வந்து நான் இதில் ஆட் பண்ணல. ஏன் அப்படின்னா காயின் வந்து நான் வந்து இப்போ எடுக்க போகிறது கிடையாது இல்லையா, எப்போ எனக்கு தேவையோ அப்போ தான் நான் வந்து எடுக்க போகிறேன். தேவையான நேரத்தில் அதை வந்து நம்ம கவுண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது நம்மளோட சேமிப்பு படி நான் அமௌண்ட்டு நோட்டாக வந்து இதை ஆட் பண்ணேனோ அதுக்கு மட்டும் ஒரு டிக் மார்க் வந்து கொடுத்துருக்குறேன்.
பார்க்கலாம் இந்த மாதத்தோட சேமிப்பு வந்து எவ்வளோக்கான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. Budget க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த இந்த சேலஞ்சை வந்து சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணிட முடியும். நான் வந்து இன்னுமேவும் அமௌண்ட் ஆட் பண்ணல. நான் வந்து ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, எங்களுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னா தான் நான் வந்து செலவுகளையுமேவும் பண்ண முடியும். செலவு பண்ணால் தான் என்னால் சேமிப்பு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. அமௌண்ட் வந்தால் செலவாகும், செலவுலேருந்து சேமிப்பாகும். அமௌண்ட் வரல அப்படின்னா எதுவுமே கிடையாது. அதை வந்து மந்த் எண்டில் பார்த்துக்கலாம். இல்லை ஒவ்வொரு நாளும் என்னோடய சேமிப்பு உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அப்படி ஷேர் பண்ணும்போது அன்னைக்கு என்ன சேமிப்பு பண்ணேன் அப்படின்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் சேமிப்பு பண்ணுறேனோ இல்லையோ, நான் சின்னதாக ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். நீங்கள் பண்ணுறதுக்கு மறக்கக்கூடாது. உங்களோட ஒவ்வொரு சேமிப்பும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.